சந்தியா ராகம் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஒரு குட்டி பிரமாவை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சீனு
ரூமில் இருக்காங்க. அங்கே வந்த மாயா இவங்ககிட்ட ஏதாவது ஒன்று சீண்டி பார்க்கணுமே, என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க.
சீனு
உனக்கு எனக்கு ஒரு போட்டி வச்சுக்கலாமாங்கிறாங்க. போட்டியா? அப்படி என்ன போட்டின்னு கேட்குறாங்க சீனு.
அதாவது
அதாவது நாக்கால நான் மூக்க தொட போகிறேன், நீயும் அதே மாதிரி நாக்கால மூக்க தொடுவியான்னு கேட்குறாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? இது சாதாரண விஷயங்கிறாங்க சீனு. அப்படி அங்கே செய் பார்க்கலாம், இவ சொல்லி நம்ம செய்யாமல் இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு சீனு தன்னோட நாக்கால மூக்க தொட்டு தொட்டு பார்க்குறாங்க.
சீனு
முயற்சி பண்ணிட்டு இருக்கிறத பார்த்த மாயா சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க. ஏ என்னடி அப்படி சிரிக்கிற, ஏன் உன்னால முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. என்னால் முடியுமே. அப்படியா, உன்னால முடிஞ்சது என்னால் முடியாம போச்சா, நான் செஞ்சு பார்க்குறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சீனு நாக்கால மூக்க தொட்டு பார்க்குறாங்க.
சரி
இவன் முன்னாடி தோத்துடுவோம் போல இருக்கே, நம்மளால முடியலையே அப்படின்னு நினைக்கிறாங்க சீனு. இவ இதை வேற போட்டியை வேற சொல்லிட்டாலே இதுக்கப்புறமும் நம்மளால நாக்கால மூக்க தொட முடியலையே, இப்படி யாராவது தொட முடியுமே என்ன, நம்மளால முடியலையேன்னு நினைக்கிறாங்க சீனு.
இப்படி
சீனு முயற்சி பண்ணி பார்த்துட்டு என்னால் முடியலைங்கிறாங்க. அப்படியா சீனு, ஆனா என்னால் முடியுமேங்கிறாங்க மாயா. எது உன்னால முடியுமா? என்னால் முடியல, நான் தோல்வி ஏற்றுக்கிறேங்கிறாங்க சீனு. அப்படின்னா என் நாக்கால நான் மூக்க தொட்டுட்டா நீ எனக்கு என்ன பரிசு கொடுக்க போறேன்னு கேட்குறாங்க மாயா. எது பரிசா? அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுங்கிறாங்க சீனு.
அது
எப்படி இவ்வளோ பெரிய விஷயம் செய்ய போகிறோம், ஆனால் இதுக்குன்னு ஏதாவது போட்டி இல்லாமல் இருக்குதா நல்லாவா இருக்கும்? என்ன சீனு இப்படி பொசுக்குன்னு சொல்றீங்க, நான் அப்படி தொட்டா நீ எனக்கு என்ன கிஃப்ட் கொடுப்பேன்னு கேட்குறாங்க மாயா. அதெல்லாம் ஒன்றும் தர முடியாது, திறமையை காட்டுங்கிறாங்க. அது எப்படி சீனு சும்மா காட்ட முடியுமா? ஆனால் நீ எனக்கு என் கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஓகே சொல்லு, நான் தொடரேங்கிறாங்க மாயா.
ஆஹா
இதெல்லாம் ரொம்ப ஓவர், இதெல்லாம் ஆகாது ஆகாதுங்கிறாங்க சீனு.
சீனு
நீ தோல்வியை ஒத்துக்கிறியா? நீ தோல்வி ஒத்துக்கிட்டீங்கன்னா நான் எல்லாத்துக்கிட்டையும் நீ தோத்துட்டேன்னு சொல்ல போறேங்கிறாங்க. ஏ என்ன இப்படி போனாலும் முட்டுற அப்படி போனாலும் முட்டுற, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிறாங்க சீனு. அது எப்படி சீனு போட்டின்னு வந்துட்டா நீயா நானான்னு பார்க்கணுமில்ல, உன்னால நாக்கால மூக்க தொட முடியல, ஆனால் என்னால் முடியும்னு நான் சொல்கிறேன், இதுக்கு நீ என்ன சொல்ல போற? நான் மூக்க தொட்டுட்டேனா நீ எனக்கு கிஸ் கொடுக்கணும், கொடுப்பியா அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் மாயா கேட்குறாங்க. சரி சீனு பக்கத்தில் வந்து நில்லுவான்னு கூப்பிட்றாங்க. சீனுவும் பக்கத்தில் வந்து உத்து பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு மாயா சொல்கிறாங்க. சீனுவும் அதே மாதிரி என்னது நாக்கால மூக்க தொற்றுவாளா அப்படின்னு அவங்களையும் அறியாமல் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது சீனு இன்னும் பக்கத்தில் வா அப்படின்னு சொல்லவும் சீனு இன்னமும் நெருக்கமாக பக்கத்தில் போகிறாங்க. மாயா அப்படி இடுப்புக்கு கை கொடுத்துட்டு பார்க்கறியா சீனு அப்படின்னு பார்த்துட்டே இரு அப்படின்னு சொல்லி தன்னோட நாக்கால சீனுவோட மூக்க தொட்டுறாங்க. அடைச்சி இது என்னடி விளையாட்டுன்னு கேட்குறாங்க சீனு. இதுதான் சீனு விளையாட்டு, இதுதான் போட்டி, இந்த போட்டியில நான் தான் ஜெயிச்சேங்கிறாங்க மாயா. என்னது ஏன் மூக்க நீ தொடுறதுக்கு நீயா ஜெயிச்ச?
உன்
நாக்கால தானே உன் மூக்க தொட்டிருக்கணும், நீ என் மூக்கையில தொட்ட, இதெல்லாம் ஏத்துக்கப்படாதுங்கிறாங்க சீனு. சீனு நாக்கால மூக்க தொடணும்னு சொன்னேன், யார் மூக்கின்னு நான் சொன்னேனா? அதெல்லாம் எதுவும் சொல்லலையில்ல, யார் மூக்கத்தான் தொட்டேன் என்ன, எப்படியோ என் நாக்கால ஊ மூக்க தொட்டுட்டேன், அப்ப நான் தானே வின்னருங்கிறாங்க. சரி சரி சீனு நீ தோத்துட்ட, நான் கேட்ட மாதிரி நீ எனக்கு ஒரு கிஸ் கொடுங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது முடியாதுங்கிறாங்க சீனு. சீனு நீ பந்தயத்துல தோத்துட்ட, ஒழுங்கா நீ உண்மையை ஒத்துக்கோங்கிறாங்க மாயா. நீ மட்டும் நான் சொன்னதை செய்யலைன்னா வெளியில போய் எல்லாத்துக்கிட்டையும் நீ தோத்துட்டேன்னு சொல்லுவேங்கிறாங்க. ஐயய்ய நீ என் பேரை கெடுத்தாலும் கெடுத்துருவே, அப்படியெல்லாம் எதுவும் செஞ்சிடாத தாயேங்கிறாங்க சீனு. அப்படின்னா என் கன்னத்துல நீ முத்தம் கொடுங்கிறாங்க மாயா. மாயா 1 2 3 சொல்லிட்டு இருக்கும்போது சீனு அப்படியே மாயா கன்னத்துல பளிச்சுன்னு முத்தம் கொடுத்துட்றாங்க. சீனு நீ முத்தம் கொடுப்பீன்னு எனக்கு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு மாயா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பக்கமா போய்கிட்டு இருந்த சாரு பாக்குறாங்க. என்னது முத்தமா அப்படின்னு காது கொடுத்து கவனமா கேட்குறாங்க. சாரு பார்த்துட்டு ஷாக்காகி நிற்கிறாங்க. என்னது ரெண்டு பேரும் இப்படி முத்தம் கொடுத்துக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க ஆனா அத்தை என்னடான்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்க போற, மாயாவை கொஞ்ச நாளையில வீட்டை விட்டு துரத்த போற, நீ தான் இந்த வீட்டுக்கு மருமக, சீனுவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ராணி மாதிரி வாழலான்னு சொல்லி இங்க கூட்டிகிட்டு வந்தாங்க. இங்க வந்து பார்த்தா இவங்க இந்த கூத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்களேன்னு பாக்குறாங்க சாரு. சீனு உன்கிட்ட ஒரு முத்தம் வாங்குறக்குள்ளேயா நானும் எவ்வளவு போட்டிகளை சந்திக்க வேண்டியதா இருக்குது அப்படின்னு மாயா சொல்லிட்டு இருக்கும்போது சீனு அப்படியே மாயாவை துரத்தி பிடிச்சி விளையாடுற மாதிரி விளையாடிட்டு இருக்காங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த சாரு, ச்சே இதெல்லாம் கண்ணால பார்க்க வேண்டியதா இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு அவங்க ரூமுக்கு போறாங்க. சாரு கோபத்தோடு அவங்க ரூம்ல உட்காந்துருக்காங்க. அங்க பத்மா காப்பி எடுத்துட்டு வர்றாங்க. சாரு இந்தா, நீ எதுவுமே சாப்பிடல சாப்பிடு அப்படின்னு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாத்த, முதல்ல நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க, என்ன எதுக்காக இப்படி ட்ராமா பண்ணி இங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னு கேட்குறாங்க. சாரு என்னாச்சு உனக்குன்னு கேட்கும்போது அங்க பார்வதியும் வராங்க.
கண்ணு
தெரியாத மாதிரி எல்லாரும் முன்னாடியும் நடிக்க சொன்னீங்க, நானும் நடிச்சிட்டு இருக்கேன். ஆனா இந்த கன்றாவியெல்லாம் பார்க்கணும்னு என் தலையெழுத்துங்கிறாங்க. அப்படி என்னடி நடந்ததுன்னு கேட்குறாங்க பார்வதி. சீனு மாயா ரெண்டு பேரும் கொஞ்சம் விளையாடிட்டு இருக்காங்க. ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் முத்தம் கொடுத்து விளையாடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் என் கண்ணால பார்க்கவே முடியல தெரியுமாங்கிறாங்க சாரு. ஏ சாரு அப்படியெல்லாம் இருக்காது, நீ ஏதோ தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்க. நான் உன்னைய சீனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காகத்தான் நான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன். சீனுவுக்கு மாயாவை கண்டாவே பிடிக்காதே, அவளை சீக்கிரமா வீட்டை விட்டு வெளியே துரத்துறேன்னால என்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்கிறாங்க பத்மா. அதெல்லாம் பொய்யத்தை நீங்க சொல்றதை கேட்டு நானும் உண்மையை நினைச்சேன். சீனுவும் மாயாவும் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டு தான் இருக்காங்க. ரெண்டு பேரும் கூடிய சீக்கிரம் பிரிஞ்சிருவாங்க. எனக்கும் சீனுவுக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பீங்கன்னு ஆசையில தான் நானும் இங்க வந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் அடிக்கிற கூத்து ரொமான்ஸ் ஐயே என் கண்ணால பார்க்க முடியலைங்கிறாங்க சாரு. நம்ம நினைக்கிறதெல்லாம் எதுவுமே நடக்காது. அவங்க ரெண்டு பேரும் ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க அத்தை. சாரு அந்த மாயா மாயக்காரிங்கிறது உனக்கு தெரியாதா? என் பையனை எப்படியாவது வளைக்கணுங்கிறக்காக அவ தான் ஏதாவது தந்திரம் பண்ணியிருப்பாங்கிறாங்க பத்மா. அதெல்லாம் கிடையாது, சீனு தான் மாயா கண்ணத்துல போய் பளிச்சு பளிச்சுன்னு முத்தம் கொடுத்தானே நான் பார்த்தேனுங்கிறாங்க சாரு. ஐயய்யா என்னன்னு இது இப்படியா செய்வான்? சே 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 சீனு ரொம்ப மோசங்கிறாங்க பார்வதி. இந்த மாயாவை வெளியே விரட்டுறதுக்கு நானும் என்னெல்லாமோ பண்ணி பார்த்துட்டேன். ஆனா இந்த சீனு அப்பவும் மாட்டேன்னு மறுத்தான் பாரு, அப்பவே எனக்கு இவன் பேர்ல சந்தேகமா இருக்குதுங்கிறாங்க பார்வதி. சித்தி மாயாவை விரட்டுறதுக்கு என்ன வழி பண்ணுனீங்கன்னு கேக்குறாங்க சாரு. அது ஏண்டி அம்மா கேட்குற, 40 லட்சம் ரூபா கொடுத்தா தான் நான் வீட்டை விட்டு வெளியே போவேன்னு சொல்லிட்டா. சீனுவும் அந்த 40 லட்சம் திரட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்லி வீட்டில் இருந்த பணத்தை தான் எடுத்துகிட்டு போய் உங்கள் அப்பா கையில் கொடுத்தோம். அதை கூட வந்து சீனு வாங்க மாட்டேன்ட்டானே. திரும்பவும் அதை உங்கள் அப்பா கொண்டு வச்சு அதை திருட்டு தான் போச்சு. பேசாமல் அந்த பணத்தை வாங்கியிருந்தா எப்போவே இந்த மாயாவை வீட்டை விட்டு வெளியே விரட்டி இருக்கலாங்கிறாங்க பார்வதியும் பத்மாவும். 40 லட்சம் ரூபா பணம் எங்கள் வீட்டில் பெட்டியில் பீரோவில் இருக்குது. ஆனால் சீனு மட்டும் சரின்னு சொன்னால் நான் உடனே எடுத்துகிட்டு வந்து கொடுப்பேங்கிறாங்க சாரு. சாரு என்ன சொல்கிற, 40 லட்சம் உங்கள் வீட்டில் இருக்கா அப்படின்னு பார்வதி கேட்கவும், ஆமா சச்சி, அது ஏதோ பிஸ்னஸில் வந்ததுன்னு எங்கள் அப்பா சொன்னாருங்கிறாங்க. நீ பார்த்தீங்களா மாமா என்ன சொன்னார், பணத்தை காணான்னு தானே சொன்னார், திருட்டு போயிடுச்சுன்னு சொன்னார். சே நம்மளையே ஏமாத்திட்டாரு பாருங்க. ஐயோ என் புருஷன் கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவேன்னு தெரியலையேங்கிறாங்க பார்வதி.
எப்படி
பார்த்தாலும் அது சாருவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா சாருவுக்கு தானே வருது, நீ கொஞ்சம் பொறுமையா இருங்கிறாங்க பத்மா.
காட்டி
இந்த ஹோட்டலில் எல்லாரும் சுற்றி வளைச்சு பாம் இருக்குதுன்னு சொல்லி அங்கங்கே தேடி பிடிச்சு பார்க்குறாங்க. எதுவும் இல்லை, யாரோ பொருளை கிளப்பிட்டுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா புவனேஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி காட்டி எல்லா விவரத்தையும் சொல்கிறாங்க. டேய் நீ யாருக்கு நிலையும் பற்றில்லையா அப்படின்னு புவனேஸ்வரி கேட்கவும், இல்லை நான் யாருக்கு நிலையும் படாம தான் நான் மறைவா இருக்கேங்கிறாங்க.
அந்த ஜானகி
ஜானகியை ஜெயிலுக்குள்ள அனுப்புற வரைக்கும் நீ யாருக்கு நிலையும் பற்றாத, பாதுகாப்பாக பத்திரமா இரு. அதுக்கப்புறமா தனாவை பற்றி ரகுராம் கிட்ட சொல்லி அவனை அவமானப்படுத்தியே தீரணும், பதவியை நான் வாங்கி ஜெயிச்சு காட்டணும்னு சொல்றாங்க.
தலைவர்.
என்ன நடக்குன்னு.